இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பிக்பாஸ் வீட்டில இருந்து பார்த்தீங்கன்னா திவாகர் எலிமினேட் ஆகி வெளியேறி இருக்கிறாரு. அவர் திடீரென வெளியேற காரணம் என்ன அப்படின்னுட்டு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக விஜய் சேதுபதியால் உண்மை மறைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. விஜய் சேதுபதி இப்படி பண்ணதே பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப மோசமான கேவலமான வேலையை இந்த திவாகர் உள்ள பார்த்து இருக்கான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்தது? திவாகரை வெளியேற்ற உண்மையான காரணம், திடுக்கிடும் காரணம் என்ன அப்படின்றத பற்றி தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸையே தடை பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். Bigg Boss Tamil season 9 பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நிகழ்வு நடந்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். தன்னுடைய லூட்டிகளால பலரையும் முகம் சுளிக்க வைத்தவர் தான் இந்த திவாகர். நிகழ்ச்சியை விட்டே தற்போது வெளியேற்றப்பட்டிருக்கிறாரு. இந்த வெளியேற்றம் ரசிகர்களால பெரிய அளவுல கொண்டாடப்பட்டாலும் அவருக்கு ரெட் கார்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு எதிர்பார்த்தவர்களுக்கு கடைசியில ஏமாற்றம் தான் மிஞ்சியது. திவாகரின் தில்லாலங்கடி வேலைகள் அம்பலமாகி இருக்கின்றது. வெளியில தான் இந்த திவாகர் பார்த்தீங்கன்னா ஜாதி பெருமையை பேசி கொண்டிருக்கிறாரு அப்படின்னா பிக்பாஸ் வீட்டுக்குள்ளாரையும் பல கோடி மக்கள் பார்க்கக்கூடிய இந்த பிக்பாஸ் ஷோவில் திவாகர் செய்த செயல்கள் ஒட்டுமொத்த மக்களையும் முகம் சுளிக்க வைத்தது. அந்த அளவுக்கு மோசமாக பேசியிருந்தாரு. பல இடங்கள்ல அவர் மற்ற போட்டியாளர்களை தரக்குறைவாக பேசியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது பிக்பாஸ் ஷோ பார்ப்பவர்களுக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சக போட்டியாளரான கானா வினோத்தை பல இடங்கள்ல அவமானப்படுத்தி இருந்தாரு. நீ என்னுடைய தகுதிக்கும் தராதரத்துக்கும் சரியான ஆளே கிடையாது, நீ ரொம்ப ரொம்ப சீப்பானவன் என்பது போல பேசி அவருடைய நடவடிக்கையை தொடர்ந்து விமர்சித்திருந்தாரு. கானா வினோத், அதாவது அந்த கானா வினோத்தினுடைய கானா பாடல்கள் ஏதோ அசிங்கம் அப்படின்றது போல திவாகருடைய பேச்சு நடவடிக்கைகள் எல்லாமே இருந்தது. அது மட்டுமா, மிக மிக முக்கியமா பார்த்தீங்கன்னா பெண்களின் முடியை முகர்ந்து பார்ப்பது, பெண்களின் கைகளை தொடுவது போன்ற எல்லை மீறிய செயல்களையும் ஈடுபட்டு வந்தாரு இந்த திவாகர். இதனால இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் இவரை வெளியேற்ற வேண்டும், உடனடியாக வெளியேற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி பலரும் குரல் கொடுத்துட்டு வந்தாங்க. தன்னை வாட்டர்மெலன் ஸ்டார், ஒரு தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகத்திலேயே எனக்கு மட்டும்தான் நடிக்க தெரியும், ரஜினிக்கு வயசாயிடுச்சு, விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் ரேஸுக்கு போயிட்டாரு, இனி தமிழ் சினிமாவை காப்பாற்ற போவது இந்த நடிப்பு அரக்கன்தான் என்று திவாகர் பேசியதெல்லாம் கடும் கேலிக்கு உள்ளானது. அவருடைய பேச்சுக்கள் சரியாக இல்லை, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரை போல பேசிட்டு திரிகிறாரு அப்படின்ற மாதிரி அவருக்கு எதிராக பலரும் கொந்தளித்து கொண்டிருந்தாங்க. தொடர்ச்சியாக பலரும் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் வேறு வழியே இல்லாம இந்த வாரம் யாரும் எதிர்பார்க்காத வகையில திவாகர் வெளியேற்றப்பட்டு இருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, திவாகரால தான் இந்த பிக் பாஸை பலரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இவர் இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் ஒரு பக்கம் அவருடைய வெகுளித்தனமான அந்த நடிப்பை ரசிச்சாங்க, வெகுளித்தனமான பேச்சை ரசித்து கொண்டு தான் இருந்தாங்க. ஆனா அவர் அதை விட பல மோசமான இந்த மாதிரியான வேலைகளை செய்துட்டு இருக்காரு. அவருக்கு கடைசியில ரெட் கார்டு கொடுக்காம விட்டது ஏன் அப்படின்ற மாதிரியும் பெரிய தப்பு பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்பட வேண்டிய நபரை மீண்டும் நிகழ்ச்சியில கூட்டிக் கொண்டு வர முடியாது. ஆனா திவாகர் வெளியே வந்தாலும் எதிர்காலத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சிகள் அல்லது மற்ற விஜய் தொலைக்காட்சி ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்ல இவரை மீண்டும் உள்ளே கொண்டு வர வேண்டும் அப்படின்றது தான் விஜய் டிவியினுடைய சூழ்ச்சியாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதே போல பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுக்கும் நாங்க திவாகரை வெளியே அனுப்பிட்டோம் அப்படின்னுட்டு சொல்வது போலதான் விஜய் தொலைக்காட்சி இந்த திட்டத்தை போட்டு இருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. திவாகர் வெளியேற்றப்பட்டது ஒருபுறம் ரசிகர்களுக்கு நிம்மதியை கொடுத்தாலும் இத்தனை சர்ச்சைக்குரிய ஒரு நபருக்கு கடுமையான தண்டனையான ரெட் கார்டு கொடுக்காமல் விட்டது பிக் பாஸ் என்றாலே அதிக வியூஸுக்காகவும் பரபரப்பான எதிர்பார்ப்புக்காக எதையும் செய்வார்கள் அப்படின்றது தான் மீண்டும் ஒரு தரம் உறுதியாகி இருக்கின்றது. இப்படி ஒரு நாடகத்தனமான வெளியேற்றத்தை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிய பிறகு திவாகர் பேசிய பேச்சுகளும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிய சில மணி நேரங்களிலேயே இந்த திவாகர் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு தனது மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது, பொதுவாக என்னுடைய பேச்சை குறிப்பு போல மாற்றி சித்தரித்திருக்காங்க, சோசியல் மீடியாவில் வளர்ந்து வரும் புள்ளியாக நான் இருக்கிறதால சிலர் தேவையற்ற அவதூறு பரப்புறாங்க, அவை அனைத்தும் பொய்யான குற்றச்சாட்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பதோட யாரையும் குறிப்பிட்டு பேசல, தன்னை தவறாக படம் பிடிக்க முயற்சி செய்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதாவது பிக் பாஸ் உள்ள இவர் பண்ணதெல்லாம் தப்பு இல்லையா, பிக் பாஸ் தான் இவரை தப்பாக காமிச்சிருக்காங்களாம். திவாகர் பார்த்தீங்கன்னா தான் செய்தது நியாயம்தான் அப்படின்ற மாதிரி வாதிட்டாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார அவர் செய்த லூட்டிகளை அவ்வளவு சுலபத்துல மறக்க முடியாது.
நான் ஒரு நடிப்பு அரக்கன் என்று சக போட்டியாளர்களிடம் சொல்லி அவர்களை வெறுப்பேற்றி கொண்டிருந்ததோட, நீங்க பிரபலமாவதற்கு இத்தனை வருடங்களாக கஷ்டப்பட்டீங்க, ஆனா நான் ஒரு வருடத்திற்குள்ளாரவே பிரபலமாயிட்டேன் அப்படின்ற மாதிரி சீன் போட்டு கொண்டிருந்தாரு. வீட்டிற்குள் வேலை செய்வதை விட கேமரா முன்பு தனியாக நின்று ரீல் செய்வதை பிக் பாஸ் வீட்டில் வழக்கமாகவே வச்சிருந்தாரு. இனி அடுத்து நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் வீம்பாக பேசியிருந்தாரு. ஒரு கட்டத்தில் அந்த கேமராவை முகத்தை திருப்பி கொண்ட சம்பவம் எல்லாம் நடந்தது. விஜே பார்வதியுடன் சேர்ந்து இந்த திவாகர் அடித்த அலப்பறைகள் எல்லை மீறியதாகவே இருந்தது. இவர் வெளியேறிய போது பார்வதி அழுததை கூட ரசிகர்கள் பாசமலர் படமே தோற்றுவிடும் போல என்று கலாய்த்திருந்தாங்க. தன் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் தான் வெளியேறியது குறித்து இந்த திவாகர் கவலைப்படவே இல்லை. மாறாக தனக்கு கிடைத்திருக்கும் பப்ளிசிட்டியால பெருமை கொள்வது போல அவருடைய பேச்சு இருந்தது. இது ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம் சார் அப்படின்ட்டு சொல்ற மாதிரி தான். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார 60 நாள் இருப்பேன்னு நினைச்சேன், 42 நாள்ல நான் வெளியே வந்திருக்கேன். இது கூட எனக்கு பெரிய விஷயம்தான். இனி நான் வெளியே போன பிறகு எத்தனை ஃபோன் கால் வருதுன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே எனக்கு வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கு. இப்போ உள்ளே என்னுடைய நடிப்பு திறமையை பலர் பார்த்திருப்பாங்க. பல நடிகர்களிடமும் இயக்குநர்களிடமும் இருந்து போன் வந்துட்டே இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். தான் பேசுவதற்கும் செய்வதற்கும் விளம்பரம் தான் முக்கிய காரணம் அப்படின்றத இந்த திவாகர் மறைமுகமாக தெரிவிச்சிருக்கிறாரு. என்னை பத்தி யாரு என்ன பேசினாலும் நான் அதை கண்டுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஒரு கட்டத்துல என்னையே கோபப்படுத்தியிருந்தாங்க. அப்போ என்னுடைய வாயிலிருந்து சில வார்த்தைகள் வந்துடுது அப்படின்ற மாதிரியும் இவர் எதை எதையோ பேசியிருந்தாரு. அதாவது பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது எதை எதையோ பேசியிருந்தாரு, வந்தா பிறகு எதை எதையோ சொல்லியிருக்கிறாரு. உள்ளார அவர் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான விஷயம் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார இந்த திவாகர் பண்ணதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரியா தப்பா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.